அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் முப்பத்தி ஒன்பது இறைமாட்சி, குறள் எண் முன்னூத்தி எண்பத்தி ஏழு. இன்சொலால் ஈத்தளிக்க வல்லர்க்கு தன் சொலால் தான் கண்டனைத்து உலகு. இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், இன்சொல் பேசுதல், ஈதல், கருணை காட்டுதல் இவற்றின் வல்ல அரசரின் பேச்சை கேட்டு அவன் கருதிய வழியிலே நாட்டு மக்கள் செயல்படுவார்கள். ஈதலும் இசைபட வாழ்தலும் கருணை காட்டலும் காவியம் படைத்தலும் ஒரு அரசனால் அவன் ஆளும் நாட்டில் இருக்கும் பொழுது அந்நாட்டு மக்களைப் போல் மகிழ்ச்சியாக இருப்பவர் இந்த உலகத்தில் வேற எந்த பகுதியிலும் இருக்க முடியாது. தன்வினை தன்னை சுடும் என்ற பழமொழிக்கு ஏற்ப தன் கோபத்தால் தன் நாடு குடியிருக்கும் மக்கள் குடியிழந்த மன்னர்கள் பலர். இவர்களைப் போல் அல்லாமல் இனிமையான சொல்லோடு துன்புறுவார்க்கு வேண்டியதை கொடுத்து காப்பாற்ற வல்ல அரசன் தன் மனத்தில் கருதியவாறே இவ்வுலகமும் அமையும் என்பதையே இன்சொலால் ஈத்தளிக்க வல்லர்க்கு தன் சொலால் தான் கண்ட அனைத்து உலகு. இதுதான் குறள். இந்த மாதிரி அருமையான ஒரு குறள் மூலம் அந்த அரசனுடைய பாங்கினை மிக அழகாக வள்ளுவ பெருந்தகை நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறார்கள். அரசன் குணமும் மனமும் எப்படியோ அப்படியே அவனது ஆட்சியின் கீழ் அமைந்திருக்கும் உலகமும் வாழும் என்று வள்ளுவ பெருந்தகை இந்த குறள் மூலமாக மிக சிறப்பாக நமக்கு எடுத்து உரைக்கிறார்கள். வாழ்க வளத்துடன். நாளை மற்றொரு குறளில் சந்திப்போம்.